இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு எதிராக தற்போது இரண்டாவது டெஸ்ட் போட்டி நடைபெற்று வருகிறது இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வருகிறது இந்த போட்டியில் கடந்த இரண்டு நாட்களாக விளையாடி வரும் இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் ஐநூற்றி எண்பத்தி ஏழு ரன்கள் எடுத்திருக்கிறது குறிப்பாக இந்த போட்டியில் சுப்மன் கில் மட்டுமே இருநூற்றி அறுபத்தொம்போது ரன்கள் எடுத்திருக்கிறார் சுப்மன் கில் எடுத்த இந்த இருநூற்றி அறுபத்தொம்போது ரன்கள் என்பது பல உலக சாதனைகளை முறியடித்தும் உள்ளது மேலும் இந்திய அணி இந்த முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் செய்து கொண்டிருக்கும் போது இங்கிலாந்து பவுலர் கேர்ஸ் என்பவர் பந்து வீச ஓடி வரும்போது பேட்ஸ்மேனின் கவனத்தை திசை திருப்புவதற்கு இந்த பவுலர் ஓடி வரும்போதே சம்பந்தமே இல்லாமல் இடது கையை நீட்டி அசைத்தபடியே ஓடி வந்தார் அதே சமயம் இவரது வாயை திறந்து நாக்கை வெளியில் நீட்டி மல்யுத்த வீரர் அண்டர் டேக்கர் போல நாக்கை வெளியே தொங்கவிட்டபடியே ஓடி வந்தார் அதாவது இந்திய கேப்டன் சுப்மன் கில்லின் விக்கெட்டை எப்படியாவது எடுத்துவிட வேண்டும் என்றுதான் இப்படியாக குறுக்கு வழியில் முயற்சி செய்து பார்த்தார் இந்த பவுலர் ஆனால் இந்த பவுலருக்கு தெரியாது இந்த ஒரு தவறுதான் இவர் செய்த வரலாற்று என்று அமங்க அதற்கு காரணம் சுப்மன் கில் வெறும் பதினெட்டு ரன்கள் எடுத்திருந்த போதுதான் இந்த ஒரு கேவலமான செயலை செய்திருந்தார் இந்த பவுலர் அதாவது எதுவுமே செய்யாமல் சும்மா பந்து வீசியிருந்தாலே சுப்மன் கில் குறைந்த ரன்களில் அவுட் ஆகியிருப்பார் ஆனால் வேலியில் போகிற ஓனான வேட்டிக்குள்ளே எடுத்து விட்ட கதையாட்டம் இந்த மனுஷன் பாட்டுக்காக சும்மா பேட்டிங் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது தேவையில்லாமல் வம்பு இவரோட ஈகோவை டச் பண்ண இதனாலேயே இந்த மேட்ச்சில் பெரிய ஸ்கோர் எடுக்கணும்னு நினச்சி மனுஷன் பட்டையை கிளப்பிட்டாப்ல ஆமாங்க இந்த சம்பவம் குறித்து இரண்டாவது இன்னிங்ஸ் முடிந்த பிறகு சுப்மன் கில் தான் இத்தகைய விஷயங்களையும் பகிர்ந்திருந்தார் தன்னை விரைவில் அவுட்டாக்க நினைத்து தான் அந்த பவுலர் எனக்கெதிராக இப்படி செய்திருந்தார் ஆனால் அதுதான் எனக்கு நிறைய ரன்கள் அடிப்பதற்கு உத்வேகத்தை கொடுத்தது என்று சுப்மன் கில்லே இந்த தகவலை கூறியிருந்தார் ஆக மொத்தம் இந்த போட்டியில் இந்திய அணியின் வெற்றிக்கு மிக முக்கிய காரணமாக அமைந்தது இந்த இங்கிலாந்து பவுலர் செய்த இந்த ஒரு சீப்பான செயல்தான் அது மட்டுமில்லாமல் சர்வதேச கிரிக்கெட் விதிமுறையின்படி பேட்ஸ்மேன் கவனத்தை திசைதிருப்பும் விதமாக இப்படி ஏதாவது செய்தால் இதற்கு கடுமையான தண்டனைகளும் வழங்கப்படும் ஆகவே கண்டிப்பாக இந்த ஒரு செயலுக்காக இந்த இங்கிலாந்து பவுலருக்கு நடுவர்கள் சார்பில் கடுமையான தண்டனைகளும் வழங்கப்படும் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது அநேகமாக அடுத்த போட்டியில் இவர் விளையாட மாட்டார் என்றும் சொல்லப்படுகிறது அதுவும் இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டி நடைபெறும் இந்த பர்மிங்காம் மைதானம் என்பது இந்திய அணிக்கு மிக மிக அதிர்ஷ்டமில்லாத மைதானமாகும் இதற்கு முன்பு இந்த மைதானத்தில் இந்திய அணியின் வரலாற்றை எடுத்து பார்த்தால் இருபது போட்டிகளில் ஒரு போட்டி தான் வெற்றி பெற்றிருக்கிறது அந்தளவுக்கு மிகவும் மோசமான மைதானமாக இந்திய அணி வரலாற்றில் இந்த ஒரு மைதானம் அமைந்திருக்கிறது இப்படிப்பட்ட மைதானத்தில் இதுபோன்ற சர்ச்சைகளை கிளப்பாமல் சாதாரணமாக பந்து வீசி இருந்தாலே இந்திய அணியை முன்னூறு ரன்களுக்குள் சுருட்டியிருக்கலாம் ஆனால் விதி யாரை விட்டுச்சு என்பதைப் போல இந்த கேர்ஸ் என்ற பவுலரின் இந்த ஒரு செயலால் இந்திய அணி இந்த ஒரு இன்னிங்ஸை உலக சாதனை இன்னிங்ஸாக மாற்றிவிட்டது